SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய வீடியோக்களை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு தன்னம்பிக்கை வளர எளிய வழிகள். தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய எளிய ஆறு விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது, பயம் வேண்டாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள குறுக்கு வழிகள் எதுவுமே இல்லை. பயத்தை நீங்க எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். நீங்கள் ஆரம்பத்தில் தோல்வி அடையலாம், சங்கடத்தை உணரலாம். யாரும் உங்களுக்காக கவலைப்பட போவதில்லை. என்னுடைய பயத்தை எதிர்கொண்டு வெல்வேன் அப்படின்னு என் மனசுக்குள்ள உறக்கமாக சொல்லிக் கொள்ளுங்க. அதுவே முக்கியமான தன்னம்பிக்கைக்கான வெற்றி. இரண்டாவது, நேர்த்தியான ஆடையை அணியுங்க. நீங்கள் பார்க்க அழகாக இருந்தீர்கள் எனில் தானாக தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நேர்த்தியான ஆடையை அணியும் போது சிறப்பாக உணர்வீங்க. அதன் நேர்மறையான ஆற்றல் உங்கள் முகத்தில் பிரகாசிக்கும். உங்களுக்கு மிகவும் பொருத்தமான ஸ்டைலாக தெரியக்கூடிய ஆடைகளையே அணியுங்க. உங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும். அது இரண்டாவது தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். மூணாவது, உடற்பயிற்சி செய்யுங்க. உங்கள் மனநிலையை மாற்றி அமைப்பதில் உங்கள் உடலுக்கு முக்கியமான பங்கு இருக்கு. ஒவ்வொரு முறை உடற்பயிற்சியை முடிக்கும் போது உங்கள் உடலுக்கு மூளை அனுப்பும் சமிக்கை நேரடியாக தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதுக்காக உதவும். நாலாவது, உடல் மொழியில் கவனம். நீங்கள் எவ்வளவு தன்னம்பிக்கையோட இருக்கிறீங்க அப்படிங்கிறத அறிய உங்கள் உடல் மொழி முக்கிய பங்கு வகிக்கிறது. நெஞ்ச நிமிர்த்தி நேர்கொண்ட பார்வையோடு நடந்து பழகுங்க. அஞ்சாவது, உங்கள் பலத்தை எண்ணுங்க. உங்கள் தன்னம்பிக்கை நீங்கள் எந்த அளவு உங்கள் திறமையில் கவனம் செலுத்தி சாதனை படைக்கிறீர் என்பதை பொறுத்து தீர்மானிக்கப்படும். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரத்தை உங்கள் பலம் என்னவென்பது உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்க. இது உங்களை பற்றிய சுயமதிப்பீட்டை அதிகரிக்கவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கவும் உதவும் முக்கியமான பாயிண்ட். ஆறாவது, பிறர் கருத்துக்கு முக்கியத்துவம் வேண்டாம். தன்னம்பிக்கை அதிகரிக்க பெரும் தடையாக இருப்பது அனைவருடைய கருத்துக்கு ஒத்துப்போவதுதான். உங்களை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க என எண்ணுவது உங்களது வேலை இல்லை. உங்களை பார்த்து சிரிப்பவங்க, கேலி செய்கிறவங்க பின்னர் அவர்களே உங்களை உதாரணமாகவும் சொல்லுவாங்க நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா. அதனால கருத்தை எடுத்துக்கொள்ளுங்க, ஆனா அது உங்களை பாதிக்காத அளவுல பார்த்துக்கோங்க. அதுவே உங்க தன்னம்பிக்கையை மிகப்பெரிய அளவுல உயர்த்தி உங்களை காட்டும். தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய இந்த ஆறு பாயிண்ட், அதாவது பயம் வேண்டாம், நேர்த்தியான ஆடையை அணியறது, உடற்பயிற்சி செய்யறது, உடல் மொழியில கவனம் செலுத்துவது, உங்கள் பலத்தை நீங்களே தினமும் அறிந்து கொள்வது, பிறர் கருத்துக்கு எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத எண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்க தன்னம்பிக்கையை மிகப்பெரிய அளவுல வளர்க்கக்கூடும். இந்த ஆறு விஷயங்களை உங்களுக்குள்ள நீங்க தினமும் சொல்லி கொண்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.